ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் ஒன்பதாவது கொஷின். கொஷின் பாருங்கள். ரஞ்சித்தின் மாத வருமானம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு, அதில் இருபத்தைந்து சதவீதமை சேமித்தால் எனில் அவர் எவ்வளவு தொகையை சேமித்தால் என்பதை காண்கன்னு கேட்டுக்கிறான். அப்போது இருபத்தஞ்சி சதவீதம் வந்து நீங்கள் பின்னமாக மாற்றினா நூறால் வகுத்தீங்கன்னா பின்னமாக மாறிடும். அது பின்னமாக மாற்ற பிறகு இந்த காசு வந்து அதில் நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் உங்களுக்கு கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் இருக்கிறது எழுதுங்க. ரஞ்சித்தின் ரஞ்சித்தின் மாத வருமானம் வருமானம் பார்த்திங்கன்னா ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு. அதுக்கப்புறம் அது சேமித்த ரஞ்சித்தின் சேமிப்பு தொகை சேமிப்பு தொகை பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி சதவீதம். ஓ இருபத்தஞ்சு நீங்கள் சதவீதமாக பின்னமாக மாற்றிங்கன்னா இருபத்தஞ்சி பை நூறுன்னு வரும். இந்த தொகை வந்து பெருக்கிடணும் ஏழாயிரத்தி ஐநூறுன்னு. அப்போ பாருங்கள், இதில் இங்கே பூஜ்ஜியம் இருக்குது, இங்கே பூஜ்ஜியம் இருக்குது, இதுவும் இதுவும் நம்ம அடிச்சிடணும். அப்போது இது பார்த்திங்கன்னா இது பெருக்கிடணும். அப்போது இருபத்தஞ்சி பெருக்கல் எழுபத்தஞ்சி. அப்போது இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், இங்கே சைடில் பெருக்கி காட்டுறேன். இருபத்தஞ்சி பெருக்கல் எழுபத்தஞ்சி, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சிக்கு அஞ்சு, மீதி ரெண்டு, ரெண்டு அஞ்சு பத்து, பத்தோட ரெண்டு கூட்டிங்கன்னா பன்னிரெண்டு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி மூணு, ரெண்டு ஏழு பதினாலு, பதினாலோட மூணு கூட்டிங்கன்னா பதினேழு. அப்போது அஞ்சு ஏழு எட்டு ஒன்று. அப்போது என்ன வருது ஆன்சர்? ரூபாய் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா. அப்போது அவங்க சேமிக்கிற காசு பார்த்திங்கன்னா இதுதான். அப்போது லாஸ்ட்டாக என்ன எழுதலாம்னா, தேர்ஃபோர் ரஞ்சித் சேமித்த தொகை தொகை பார்த்திங்கன்னா ரூபாய் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து ரூபாய். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.